Donald Trump அவர்கள் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
Donald Trump will be the forty-seventh president.
அவர் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு திருச்சபைகளும் ஜெபிச்சிருக்கிறாங்க. ஜெபித்தது சரியா? ட்ரம்ப் பிரச்சாரத்தின் போது உரைக்கப்பட்ட தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றினாரா? ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவுடன் கையெழுத்து போடப்பட்ட கோப்புகளில் தேவனுடைய திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? இவையெல்லாம் பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பேசலாம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் Santha. இதை பேசிதான் ஆகணும். Donald Trump அவர்கள் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு பங்கு இருக்கு. எல்லா திருச்சபைகளும் சேர்ந்து அவருக்காக ஜெபிச்சிருக்கிறோம். ஏன் ஜெபிச்சோம் அப்படின்ற கேள்விக்கு பதிலாக நாம் ஜெபிச்சது சரியா, ட்ரம்ப் அவர்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் நாம் ஜெபித்ததுக்கு ஏற்ற மாதிரி இருந்ததா அப்படிங்கிறத முழுமையாக அவருடைய காரியங்கள்லேருந்து பார்க்குறோம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்தோன்னா டெஃபினட்டாக அவர் காடோட சித்தத்தை நிறைவேற்றுகிறார் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்மளால் இன்றைய தேதி வரைக்கும் புரிந்து கொள்ள முடியுது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, Donald Trump அவர்கள் பதவி ஏற்கும் போது தேவனை உயர்த்தி பேசுகிற காரியங்கள் நிறைய இடங்கள்ல பார்க்க முடிஞ்சுது. தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு கன் ஷூட் நடக்குது, அதில் காப்பாற்றப்படுகிறார். அது தேவனால தான் நான் காப்பாற்றப்பட்டேன், தேவன் தான் எனக்கு மறு உயிர் கொடுத்திருக்கிறார்,
My life was saved for a reason.
நான் அமெரிக்காவை வலுவான தேசமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியும்
I was saved by God to make America great again.
America பொற்காலத்தை நோக்கி நகர வைப்பேன் அப்படின்னு சொல்லியும் தன் தேசத்தின் மீதும் தேவன் மீதும் இருக்கிற ஒரு பெரிய அதீத அன்பை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார்.
The golden age of America begins right now.
அதே மாதிரி நிறைய பேர் எனக்கு வந்து ப்ராஃபஸி சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் நான் தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதை குறிக்குது அப்படின்னா, தேவன் என்னை கொண்டு வைத்திருக்கிற நோக்கத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லி அந்த பர்பஸையும் அவர் வந்து மென்ஷன் பண்ணுறார். ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய சைனாக பார்க்குறேன், இவர் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத. அதே மாதிரி இந்த ஓரின சேர்க்கை அமெரிக்கா தேசத்தில் ரொம்ப நார்மலைஸ் பண்ண மாதிரி இருந்தது. இந்த அதிபருக்கு போட்டியிட்ட, அதாவது ட்ரம்ப்புக்கு எதிராக போட்டியிட்ட கமலா ஹாரிஸ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்கன்னா ஓரின சேர்க்கையை நான் ஆதரிக்கிறேன் என்று சொல்லி கூட அவங்க பிரச்சாரத்தில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் அந்த எழுபத்தி எட்டு கோப்புகளில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, ஓரின சேர்க்கையை பேன் பண்ணார்.
The official policy of the United States government that there are only two genders, male and female.
இரு பாலினம் தான் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தார். இது ஒரு பிரசிடெண்ட்டுக்கு ரொம்ப ஈஸி தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஆனால் டெஃபினட்டாக சொல்கிறேன், எல்ஜிபிடிக்கு பயங்கரமான ஆதரவு இருக்குது. அந்த இடத்துல நிறைய ஃபினான்ஷியலான சப்போர்ட்டும் கூட அவங்களுக்கு பெரிய அளவில் இருக்குது. இது எல்லாமே துணிச்சலாக ஒரு பிரசிடென்ட் இவ்வளோ ஆதரவு உள்ள ஒரு எல்ஜிபிடியை இரு பாலினம் தான் சொல்லி வந்த உடனே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதுலாம் வந்து ரொம்ப கட்ஸான ஒரு விஷயம். இன்றைக்கி news திறந்தாலே பாலியல் குற்றம், கொலை, செயின் பறிப்பு, இது இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரக். இந்த ட்ரக்கை எல்லா தேசமும் ஒரு பெரிய அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதை ட்ரம்ப் அவர்கள் வந்து ட்ரக் யூஸ் பண்ணக்கூடாது, ட்ரக்கை வந்து பேன் பண்ணியிருக்கிறாரு. அப்படி ட்ரக் யூஸ் பண்ணுறவங்கள டெரரிஸ்ட் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார்.
Designating the cartels as foreign terrorist.
இது ரெண்டு விஷயமும் ஒரு மிகப்பெரிய ஒரு காடோட மூவாக நான் பார்க்குறேன். அதே மாதிரி அவரோட தேர்தல் பிரச்சாரங்களில் நிறைய அறிக்கைகள் கொடுத்துருந்தார். அப்போது ஒன்று பேசினார், Ukraine அண்ட் Russia வோட போர், இது வந்து நிறைய எப்போவும் வந்து நான் மட்டும் அதிபராக இருந்தால் அதை எப்பயோ நிறுத்தியிருப்பேன், இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, நான் அதிபராக வந்தேன்னா அதை ஃபஸ்ட்டு நிறுத்துவேன்னு சொன்னார்.
Before I even arrive at the Oval Office, I will have the disastrous war between Russia and Ukraine settled.
இதுக்கு அவர் முயற்சி பண்ணாரா, இதை ஸ்டெப் எடுத்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ரொம்ப trending காக நம்ம அந்த வீடியோலாம் பார்த்துருப்போம். அழகாக ஒரு ஸ்டெப் எடுத்தாங்க. இந்த Ukraine அண்ட் Russia வோட போர் நிறுத்தத்துக்கு ட்ரம்ப் எடுத்த ஒரு அதிரடியான முடிவு. அந்த மீட்டிங்கோட அஜெண்டா என்ன அப்படின்னா, யூஎஸ் வந்து Ukraine ஓட கனிம வளங்களை பயன்படுத்துவதற்கான சைன் பண்ணப்படுறதுக்கும், அதே மாதிரி Ukraine Russia வோட போர் நிறுத்தத்தை குறித்ததான ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக தான் அந்த மீட்டிங். அந்த மீட்டிங்க்கு Zelenskyy வந்து அந்த ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு பயங்கர வைரலாக பேசப்பட்டது. இந்த Zelenskyயோட ஒரு ஷார்ட் இன்ட்ரோ என்னென்னா, Zelenskyயை பற்றி ஆக்சுவலாக வந்து நம்ம முழு வீடியோ பேசலாம். ஏன்னா அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சன் தான் Zelenskyy. ஆக்சுவலி Zelenskyy வந்து சர்வெண்ட் ஆஃப் the people அப்படின்னு சொல்லி ஒரு சீரீஸ் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் சீரீஸ் பண்ணுறாரு. அதில் பொலிட்டிக்கல் பேசுகிறாரு. ஸோ அது மூலமாக வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி Ukraine ஓட அதிபராக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் Zelenskyy. Zelenskyy வந்து இந்த யூஎஸோட ஒரு மீட்டிங்க்கு வரும்போது அவருடைய ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா பயங்கர பேசும் பொருளாக மாறிச்சு. என்ன இது வந்து ஒரு பிரசிடெண்ட்டை மீட் பண்ண வர ட்ரெஸ்ஸாக, இந்த வந்து நீங்கள் ஒரு ஒரு தேசத்தை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க, ஆனால் எப்படி வந்திருக்கிறீங்க அப்படிலாம் சொல்லி அதை பேசிகிட்டு இருந்தாங்க.
Do you ever, why don't you wear a suit? You're at the highest, why don't you wear a suit?
Why?
You're at the highest level.
அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நான் நல்லா தான் வந்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசினார். அதெல்லாம் கூட பயங்கர trending அண்ட் வைரலாக போயிட்டு இருந்தது.
You, you have problems?
I, I, a lot of Americans have problems with you not respecting the dignity of this office.
Really? I don't have such.
Zelenskyy வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு. இந்த கனிம வளங்களை டாக்காக இருக்கட்டும், இது எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. அந்த மீட்டிங்கில் எப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் இருக்கார், Zelenskyy இருக்கார், கூட அமெரிக்காவின் துணை அதிபர் ஜேடி வின்ஸ் அவர்கள் இருக்கிறார். இப்போ இந்த போர் நிறுத்தத்தை குறித்ததான காரியத்தில் ஜேடி வின்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஏன் Ukraine Russia வுடனான போரில் ராஜதந்திரத்தை பயன்படுத்தி நிறுத்தக்கூடாது அப்படின்னு கேட்ட உடனே
I'm talking about the kind of diplomacy that's going to end the destruction of your country.
Yes.
உடனே அவருக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவான அது ஒரு காரியமாக மாறினோடனே தான் போர் நிறுத்துவதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறத வந்து அவருடைய ஒவ்வொரு பேச்சிலையும் அவரோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷனில் தெரியப்படுத்தினார். அவர் தன்னுடைய வேதனையை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்னென்னா, நாங்கள் எவ்வளோ துன்பத்தை அனுபவிக்கிறோம் தெரியுமா, எங்களோட சுச்சுவேஷனில் இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை புரியும். Russia வந்து எங்களுக்கு வந்து பயங்கர கெடுதல் பண்ணுறாங்க, எங்களுக்கு எங்களை ரொம்ப துன்பப்படுத்துகிறாங்க, எங்ககிட்ட நிறைய இடங்களை வந்து கையகப்படுத்திட்டாங்க அப்படின்லாம் சொல்லி பேசிகிட்டே இருந்தாரா.
He killed our people and he didn't exchange prisoners.
Trump அவர்களுக்கு வந்து இது ரொம்ப சங்கடமாகவும் ஒரு மாதிரி கோபத்தை ஏற்படுத்திருச்சு. இத்தனைக்கும் அது வந்து ஒரு லைவ் டெலிகாஸ்ட், அவ்வளோ மீடியா அங்கே இருக்கிறாங்க. ஜெலன்ஸ்கியோட ஆர்ட் எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காகவே ட்ரம்ப் இதை பண்ணியிருக்கிறாருன்ற மாதிரி அது வந்து ரொம்ப கிளியராகவே தெரியுது. ஸோ ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து எங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இல்லை,
You have to be thankful. You don't have the cards.
I'm, I'm thankful.
அமெரிக்க தேசம் உங்களுக்கு நிறைய உதவிகளை பண்ணிகிட்ருக்கு, ஆனால் நீங்கள்
People are dying.
I can tell you again, I know, don't, don't.
You're running low on soldiers. Listen.
மக்களை வைத்து நீங்கள் வந்து கேம் ஆடுறீங்க, மக்களுடைய உயிரோடு நீங்கள் விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்போடைய முகம்லாம் மாறி ஜெலன்ஸ்கியை பேசவே விடலை. ஜெலன்ஸ்கியும் வந்து அதுக்கு விடாப்பிடியாக நான் வந்து போர் நிறுத்துறதுக்கான எந்த ஒரு முடிவும்
Then you tell us, I don't want a ceasefire. I don't want a ceasefire.
எந்த ஒரு விருப்பத்தையும் தெரிவிக்காதபடிக்கு அவருடைய பிரச்சனைகளை மாத்திரம்தான் அவர் பேசிட்டு இருந்தார். அந்த மீட்டிங்கோட முடிவு எப்படியாக இருந்தது அப்படின்னா, Ukraine தொடர்ந்து இந்த போர் மனநிலையிலே இருக்கிறீங்கன்னா அமெரிக்கா இதுக்கப்புறம் உங்களுக்கு உதவி செய்ய போகிறதில்லை அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவிச்சிட்டாரு. நீங்கள் சமாதானத்துக்கு பேச போகிறீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் எப்போ வேணால் எங்களை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு இந்த வாசல் திறந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வழி அனுப்ப கூட அவர் போகாமல் Ukraine ஓட அதிபர் அதே கோபத்தோடு போனார். அதனோட வீடியோ நம்ம நிறைய சோஷியல் மீடியாஸில் நியூஸ்லலாம் பார்த்தோம். இதனுடைய மீட்டிங்கோட அண்டர்ஸ்டாண்டிங் வேறு மாதிரி போனாலும் ஒரு இரு தரப்பினரோட ஸ்டேட்மெண்ட் என்னவா இருந்ததுன்னா, ட்ரம்ப் வந்து இரக்க குணமே இல்லை, இவ்வளோ Ukraine வந்து இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, முன்னாடி இருந்த அதிபர்கள்லாம் அவங்களுக்கு வந்து நல்லா தான் உதவி பண்ணாங்க, ட்ரம்ப் வந்து உதவி செய்ய வந்து மறுக்கிறாரு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பு மேலே வந்து பழி சுமத்துனாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Zelenskyy வந்து பயங்கர செல்ஃபிஷ்ஷு, ஒரு ஷோ மூலமாக வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பித்து இன்றைக்கி Ukraine ஓட அதிபராக இருக்கிறாரு. Russia எதிர்ப்பாளர், அவர் வந்து Russia னாலே பிடிக்காத ஒருத்தராக இருக்கிறார். அவர் கண்டிப்பாக தெரியும், இப்போ போர் நிறுத்தம்னு ஒன்று வந்ததுன்னா தேர்தல் வரும், அந்த தேர்தலில் டெஃபினட்டாக இவர் அதிபராக இருக்க மாட்டாருங்கிறது தெரியும், அதனால தான் அவர் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறார் அப்படின்னும், அதே மாதிரி மற்ற எல்லா தேசங்கள்லையும் ஒரு கருணை அடிப்படையில் ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அங்கேருந்துலாம் நிதி உதவி வாங்கி தன்னை வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு பொசிஷனில் வச்சுக்கிட்டு செல்ஃபிஷ்னஸ்ஸான ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறார் அப்படின்னு Zelenskyy மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அமெரிக்காவின் ட்ரம்ப்புக்கு முக்கிய ஆதரவாளரான எலான் மஸ்க், தயவு செய்து கிறிஸ்தவர்களே இந்த எலான் மஸ்க் மேலே ஒரு கண் இருக்கட்டும். அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளும் இயேசு கிறிஸ்துவின் வருகையை நோக்கி விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடிப்பு ரீதியாக என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுக்கு இலான் மஸ்க் வந்து ஒரு முக்கிய நபராக இருக்கிறாரு. தயவு செய்து ஒரு மாதிரி ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ஒரு வீடியோவாகவே பேசலாம். ஏன்னா அவ்வளோ இருக்குது இலான் மஸ்கை பற்றி பேசுறதுக்கு. இந்த இலான் மஸ்க் Ukraine உக்கு வந்து ஒரு பயங்கரமான பயமுறுத்துகிற ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. ஒரு தேசத்தையே பாருங்களேன் ஒரு ஆஃப் பண்ணிடுவேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, ஸ்டார்லிங்க் அப்படின்னு ஒரு இன்டர்நெட் ப்ரொவைடர் வச்சிருக்கிறாரு இலான் மஸ்க் அவர்கள். நான் மட்டும் ஸ்டார்லிங்க் ஆஃப் பண்ணனா Ukraine ஓட ஒட்டுமொத்த இராணுவமும் முடங்கிடும் அப்படின்னு சொல்லி ஒரு அச்சுறுத்துகிற எச்சரிக்கையை கொடுக்குறாரு. ஒரு பக்கம் அமெரிக்காவுடைய நிதி உதவி, இன்னொரு பக்கம் இன்டர்நெட், இது ரெண்டும் இல்லாமல் Ukraine முடங்கிடும்னு தெரியும். அமெரிக்கா இல்லைன்னா Ukraine உக்கு பலமே இல்லைன்றதை உணர்ந்து தன்னுடைய வழக்கமான பாணியில் Zelensky ஒரு வீடியோ போட்டு சரண்டர் ஆயிடுறாரு யூஎஸ் கிட்ட. நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு ரெடி, ஆனால் சில நிபந்தனைகளோடு கூட. இதுக்கான அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதனுடைய முடிவு Russia கையில் தான் இருக்குது, Russia என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுக்கு Russia சம்மதிக்கலை. இதில் என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் அப்படின்னா, Donald Trump அவர்கள் அதிபராக தேர்ந்தெடுத்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் அவர் தன்னை தேவனுடைய தேர்ந்தெடுப்பாக, தேவனுடைய நோக்கமாகவே தன்னை வெளிப்படுத்துகிறார். அதே மாதிரி இந்த காரியத்தில் ஒரு தேசத்துக்கே சமாதானத்தை உண்டு பண்ணுகிற அவருடைய ஆக்ஷனில் ஒவ்வொன்றுத்துலேயும் பார்க்கும்போது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள் என்று சொல்லி நமக்கு அந்த வசனத்தை நினைப்பூட்டுது. ஸோ தொடர்ந்து இந்த யூஎஸ், Ukraine அண்ட் Russia மற்றும் இலான் மஸ்க் இவர்களை வைத்து நம்மளுடைய என்டையரான ஒரு குளோபலான நிறைய மாற்றங்கள், குளோபலான நகர்வுகள், அதே மாதிரி கிறிஸ்துவின் வருகையை குறித்த அடையாளங்களும் இங்கெல்லாம் காணப்படுது. இதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதை பேசி தான் ஆகணும்.